திருகோணமலை வெருகல் பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற கைகலப்பில் பாதிக்கப்பட்ட நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
வெருகல் பகுதியில் கையளிக்கப்படும் வீட்டுத் திட்டம் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக வெருகல் பிரதேச செயலகத்திற்கு மக்கள் சென்றிருந்தனர். வீட்டுத் திட்டம் தொடர்பில் பிரதேச செயலாளருடன் ஏற்பட்ட முறுகலை அடுத்து குறித்த நபர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
வீட்டு திட்டம் சம்பந்தமா ரெண்டு விஷயம் இருந்தது. அப்ப நான் கதைக்கிறதுக்கு வந்தேன். அவருக்கு சார் நீங்க அன்றைக்கு 24 மணித்தியாலமும் சந்திக்கலாம், எப்பவும் வந்து சந்திக்கலாம்னு சொன்ன நீங்க. அப்பயே இன்றைக்கு ஏழான்னு சொன்னீங்க, பப்ளிக்கில் ஒன்று சொல்ல நீங்க, இப்போ ஏழான்னு சொல்றீங்கன்ற இடத்துக்கு கூட இவனை வெளியே தான் இருக்கும். நான் என்ன சார், நான் பப்ளிக், எனக்காக தான் நீங்க வேலை செய்கிறீங்க, உங்களுக்காக நாங்கள் வேலை செய்யலை. அப்போ உங்களோட டைமை தான் நான் கேட்டு வந்திருக்கேன். இப்படி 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 தள்ளினார். இது இன்னும் பெயின் ஆகுது, நோவுது எனக்கு. அந்த அந்த பில்டிங்கில் அந்த தலை அடிபட பார்த்துச்சு இந்த இவர் தான் நின்று பிடிச்சவர் எடுத்திருக்கிறார். இதெல்லாம் நான் ஏற்கனவே கேட்டதால அந்த கோபம் கொண்டு இருந்திருக்கலாம், அதுக்காகவும் எனக்கு அடிச்சிருக்கலாம். அந்த காணியை எனக்கு பெர்மிட் தர இயலாது, கடை கட்ட இயலாது, அப்படி எனக்கு காசு தாண்டி சொல்லி கேட்டு நான் 10,000 ரூபா காசு நான் கொடுத்து, நான் ப்ரூஃப் இருக்கு, 10,000 ரூபா கொடுத்து இப்போ அவருக்கு வந்து ஆக்ஷன் எடுக்க இப்போ 5,000 ரூபா கொடுத்து அனுப்பியிருக்கிறார் ஜிஎஸ்டி.
இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சேருநுவர போலீசார் வரவழைக்கப்பட்டு நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. தாக்குதலுக்கு இலக்கான நபர் சேருநுவர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் பிரதேச செயலாளர் தன் மீது தாக்குதல் மேற்கொள்வதற்கு முயற்சித்ததாக குறித்த நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக சேருநுவர போலீசார் தெரிவித்தனர்.
அது வந்து ஒரு அரசு ஊழியர் வந்து ஒரு வன்முறையை கையாள இயலாது, அது தண்டனைக்குரிய குற்றம்.
ஊர் மக்களுக்கு அறிவிச்சு இல்ல வீடு இல்லாதவங்களுக்கு ஒரு ஒரு வீட்டை வழியா பார்த்து போய் ஆறு வீடு இல்லா இருக்காங்க. இந்த லஞ்சம் வாங்குறது அதை வாங்கலாம் சார். ஒரு எங்கட ஊர்ல சார், பூனேர் ஊர்ல சார், ஒரு ஆட்டையும் கொடியெல்லாம் வித்து அதெல்லாம் வித்து காசு கொடுத்துறாங்க. ஒன்றும் இல்லாதவங்களாம் சேனெல்லாம் வீடு வச்சு போட்டு இது வீட்டுக்கு காசு எடுக்காங்க. 50,000 1 லட்சம் காசு வாங்கி.
இப்படி பொதுமக்களுக்கு அடிக்கிறதுக்கு இவருக்கு இது இல்லை. அவர் அரசாங்கத்துக்கு சம்பளம் எடுத்தானே வேலை செய்றார் பொதுமக்களுக்காக. ஏன் பொதுமக்களுக்கு இவர் அடிக்கணும்?
இது தொடர்பில் பிரதேச செயலாளரிடம் Newsfirst வினவியது. இந்த குற்றச்சாட்டை மறுப்பதாகவும் வீட்டு திட்ட விடயம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு வருகை தந்த நபர்களில் ஒருவர் தன்னை தாக்க முற்பட்ட போது பாதுகாவலர்கள் அதனை தடுத்து நிறுத்தி போலீசாருக்கு அறிவித்ததாகவும் வெருகல் பிரதேச செயலாளர் கூறினார்.